ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் கலக்கல் பர்பி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாட்டு எப்படி பண்ணுறதுலாம் பார்க்கலாம். கடையில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் சட்டுன்னு பண்ணிடலாம். யாரும் கெஸ்ட் வந்தாங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. எது ஃபங்க்ஷன் வந்தாலும் அந்த மாதிரி பண்ணுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு பர்பி பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை லிட்டர் பால் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாட்டு நம்ம வீட்டிலேயே குழந்தைகளுக்கு பர்பி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க கலக்கல் பர்பி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. பர்பி பண்ணதுக்கு ப்ரெட்டு எடுத்துருக்காங்க. நான் ஒரு நாலு ப்ரெட்டு அஞ்சு ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. நான் நாலு ப்ரெட்டு எடுத்துருக்கேன். இதை ஓரத்தில் இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலரில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வேஸ்ட் பண்ணாண்டா நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் எடுக்கணுனாலும் எடுத்துக்கலாம். நம்ம ஒயிட்டாக இருக்கிறத மட்டும் எடுக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஒரு ரெண்டு ரெண்டாட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன பீஸாட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம மிக்ஸில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக எடுக்காண்டாம், கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் போதும். இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு நம்ம ஒரு கடாயில் மெசரிங் கப்பால் ஒன்றரை கப்பு மில்க் பவுட்ரு எடுத்துருக்காங்க. ஒரு கப்பு பால் எடுத்துக்கணும். ஒன்றரை கப்பு மில்க் பவுட்ருக்கு ஒரு கப்பு பால் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. கடாயை அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கடாயை அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு திக்காக ஆரம்பிச்சிரும் கொஞ்ச நேரத்தில். ரொம்ப ஈஸிங்க. நல்லா பெனிஃபிட் இருக்குது நமக்கு. இப்போ நூறு கிராம் சீனி ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இங்கே இதுக்கு பதில் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணலாம், வெள்ளை சுகராக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் க நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணால் கொஞ்சம் கலர் சேஞ்சாக இருக்கும், அவ்வளோதாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஏலக்காய் பவுடர் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்தோன்னா நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடணுங்க. சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும் பால் பவுட்ரு போட்டுக்கனால. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரெட் க்ரம்ஸை போட்டுக்கணுங்க.
அரை லிட்ரு பால், ஒரு கப்பு சீனி, நாலு ப்ரெட்டுக்கு நம்ம நூறுரூவாயிலே நம்ம ஈஸியாட்டு பர்பி வீட்டில் பண்ணிடலாம். நம்ம கடையில் வாங்கிறதா இருந்தாக்கா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து ஆரோக்கியமாகவும் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் தைரியமாட்டு. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டில். நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருங்க, கொஞ்சம் திக்காகட்டும், நம்ம இறக்கிடலாங்க. நீங்கள் உங்களுக்கு கூலிங் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஃப்ரீசரில் வைக்கல, கூலிங் ஆகாது, அதனால் ஃப்ரீசரில் வைக்கல. கொஞ்சம் இளக்கமாக இருக்கும் ஃப்ரீசரில் வைக்கலன்னா. ஃப்ரீசரில் வச்சாக்கே நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கோ இல்லாட்டா சாப்பிட்றதுக்கோ பீஸ் நல்லாயிருக்கும். இங்கே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் பிடிக்கும்னா ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக கிடைக்குங்க. இந்த மாதிரி ஒரு கேக் மோல்டு, ஒரு பிளேட்டு எதுலனாலும் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு நெய் தடவிட்டு, நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கங்க. இதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒட்டாமல் கிடைக்கும். பட்டர் ஷீட் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நட்ஸ் நம்ம எதுனாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு மேலே அப்படி தூவிக்கங்க. எவ்வளோக்குள்ள நட்ஸ் போடுதாமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நட்ஸ் போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம பர்பி ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ் இதழ் இருந்துன்னா ரோஸ் இதழை கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கு கலர் அழகாக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சு, நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு கோரி போடுங்க. மேலே அப்படியே ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அடியில் இருக்கிற நட்ஸ் வந்து அங்கங்கே போயிடும். அதனால் இந்த மாதிரி இப்படி கோரி போட்டுக்கோங்க. ஒன்று போல் ஈவனாக கிடைக்குங்க. ஃப்ரீசரில் வச்சோன்னா உங்களுக்கு சட்டுன்னு உங்களுக்கு ஃப்ரீசர் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப எளிமையான முறையில் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது குழந்தைகளுக்கு பர்த்டே, வெட்டிங் டே வந்துச்சுன்னா இந்த மாதிரி வீட்டிலே பண்ணுங்கங்க. நம்ம கடையில் வாங்குறதோட ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் பண்ணிடலாம் வீட்டிலே. காசும் நிறைய செலவாகாதுங்க வீட்டில் பண்ணும்போது.
வந்து பிளேட்டில் நம்ம பிளேட்லேயாவது இந்த மாதிரி சப்பாத்தி கட்டிலையாவது தட்டி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். மேலே இருக்க பேப்பரை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் வச்சோன்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு நல்லா வருங்க. இந்த மாதிரி இலக்கமாக இருக்காது. உங்களுக்கு எந்த சைஸில் பீஸ் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. சர்க்கிள் டைப்பில், ரெக்டாங்கிள் சைஸில் எப்படினாலும் கட் பண்ணிடலாம். இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு சூப்பராட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். கலக்கல் பர்பி எப்படி பண்ணுறதுன்னு எளிமையான முறையில் பார்த்தாச்சு. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. மிஞ்சி போன ப்ரெட் இருந்தாலும் கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாங்க வீட்டில். இது என்ன பண்ணான்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம், வேஸ்ட் பண்ணாமல். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.